மீனா, மீனா, என்னது இவ்வளோ நேரம் ஆகி இன்னும் தூங்கிட்டு இருக்கா?
சொல்லுங்க அத்தை, கூப்பிட்டீங்களா?
என்னம்மா மணி என்ன ஆகுது, இவ்வளோ நேரமா தூங்குறது?
இல்லைங்க அத்தை, நேற்று வேலைலாம் செஞ்சுட்டு தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதான் அத்தை.
என்னம்மா அதுக்கு நீ ஏழரை வரைக்குமா தூங்குறது?
நாளைலேருந்து சீக்கிரமா ஏஞ்சிக்கிறேன் அத்தை.
உங்க வீட்லயும் இப்படிதான் எந்திரிப்பியாமா?
எங்கள் வீட்டில் காலைல சீக்கிரமா ஏழு மணிக்கு ஏஞ்சிப்போம் அத்தை.
என்னது ஏழு மணிங்கிறது சீக்கிரமா?
ஆமாம் அத்தை.
ஏமா ஒரு பொட்டை பிள்ளை காலையில் அஞ்சு மணிக்கு ஏஞ்சி வாசல் தெளித்து கோலம் போட்டு காஃபி போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வீட்டு வேலை செய்ய ஆரம்பிக்க வேணாம். நீ என்னன்னா ஏழு மணிக்கு சீக்கிரம் எந்திரிப்பங்கிற.
எங்கள் வீட்டில் நாங்கள் ஏழு மணிக்கு தான் அத்தை எந்திரிப்போம்.
அதான் உங்கள் அம்மா உனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருந்தாங்கன்னா உனக்கு தெரியும். சொல்லி கொடுத்து வளர்க்கல, அதனால தான் நீ இப்படி எந்திரிக்கிற. சரி போ, போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா, போ.
சரிங்க அத்தை, போகிறதுக்கு முன்னாடி பூஜாவை எழுப்பி விட்டுறேன்.
அவள் எதுக்குமா எழுப்புற?
நீங்கள் தானே அத்தை சொன்னீங்க காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு. எனக்கு தான் எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கல. அட்லீஸ்ட் நம்ம பூஜாக்கா சொல்லி கொடுக்கணும்ல அத்தை. இன்னும் ஒரு வருஷத்துல அவ கல்யாணம் ஆக போகுது. இப்பயே சொல்லி கொடுத்தா நான் போகிற வீட்டில் நல்ல பேர் வாங்குவா, இல்லைன்னா அங்கேயும் என்ன மாதிரி தான் திட்டு வாங்குவா. அப்புறம் உங்களை தானே அத்தை சொல்லுவாங்க என்ன பிள்ளைய வளர்த்துருக்காங்கன்னு.